அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கஞ்செடியை நடவு பண்ணுறோம். பீர்க்கஞ்செடிகள் வந்து நடவு செய்யறதுக்கு ஏற்ற நேரம் எதுனாக்கா நமக்கு காய்கறிகள் அனைத்து நேரத்துலையும் கிடைக்கலாம். ஆனால் அந்த காய்கறிகள் எந்தெந்த நேரத்தில் எளிமையாக கிடைக்கும் விவசாயிகளுக்கு, எந்தெந்த நேரத்தில் விவசாயிகளுக்கு ஒரு கஷ்டமானதாக இருக்குன்றது ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் பீர்க்கஞ்செடிகள் அதிகமான அளவுக்கு காய்கள் காய்க்கும், செலவு குறைவானதாக இருக்கும். இதே வெயில் நாட்களில் எடுத்துட்டோம்னாக்கா பீர்க்கஞ்செடி வந்து ரொம்ப நுட்பமான ஒரு செடி. அந்த காய்கறிகள்லேருந்து செடிகள்லேருந்து காய்கறிகளை அறுவடை செய்கிறது வந்து ரொம்ப கடினமானது. நம்ம பார்த்துருப்போம். இப்பயும் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய செடிகள் வந்து பந்தல் மேலே ஏறி படர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் நம்ம செடிகளை நடவு பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட வெயில் அதிகமான அளவுக்கு இந்த வருஷம் கடந்த இரண்டு வருடங்களை விட இந்த முறை வந்து அதிகமான அளவுக்கு வெயில் இருக்கிறதுனால வந்து செடிகள் மொத்தம் முளைச்சிது. பீர்க்கஞ்செடிகளை பொறுத்த வரைக்கும் முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விதைகளை சொல்லணும்னா பீர்க்கஞ்செடியே, முள் வெள்ளரிக்காய் இந்த மாதிரியான விதைகள் வந்து தோல் வந்து விதையினுடைய தோல் வந்து மென்மையாக இருக்கும். அதனால் வந்து அதிகமான அளவுக்கு முளைப்பு திறனுடையதாக இருக்கும். நமக்கும் அந்த பீர்க்கஞ்செடிகள் முளைச்சிது. முளைச்ச செடிகள் அனைத்துமே வந்து கருகி போயிடுச்சு. வெயில் வந்து அதிகமான அளவுக்கு இருந்ததுனால இந்த முறை கருகி போயிடுச்சு. அந்த வெயிலை தாண்டி இன்றைக்கி திரும்பியும் கண்கள் மூணு தடவை நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இன்றைக்கி நடவு பண்ணியிருக்கோம். செடிகள் வந்து காய்கள் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நமக்கு பாதி செடிகளுக்கு மேலே இல்லாமல் இருந்தது. இந்த தோட்டத்தை நாம் மெயின்டைன் பண்ணலாமா இல்லை கைவிட்டுடலாமான்னு யோசனை பண்ணும் பொழுது முயற்சி பண்ணுவோம். வெயில் நாட்களில் வந்து விதை முளைச்சிது. அந்த விதையை வந்து வீண் பண்ணக்கூடாதுன்றதுக்காக கிட்டத்தட்ட நம்ம நடவு பண்ண ஒரு ஐநூறு ஆறுநூறு விதைகள் ஆயிரம் விதைகள் கிட்ட நம்ம நடவு பண்ணியிருந்தோம். சாரி ஆயிரம் விதைகள் நடவு பண்ணதில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு விதைகள் மட்டும்தான் நமக்கு தேறிச்சு. கிட்டத்தட்ட நம்ம திரும்பியும் அதே அளவுக்கு காஸ்ட்டு செலவு பண்ணி நடவு பண்ணியிருக்கோம். நான் வந்து மூணாவது தறியாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விதைகள் வாங்கி நடவு பண்ணி இன்றைக்கும் வந்து செடிகள் நடவு பண்ணி அனைத்து குழிகளிலும் செடிகள் இருக்கா மாதிரி வச்சுட்டேன். ஆனால் வந்து முதல்ல நட்ட செடிகள் காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பின்னாடி இருக்கக்கூடிய இதெல்லாம் இப்போ தான் கொடிகள் வர ஆரம்பிக்கும். இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் கிளம்பல வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரங்கள் தான் ஆகுது. நம்ம தொடர்ச்சியாக போராடிட்டே இருக்கோம் விவசாயத்தில். இன்றைக்கி நம்மக்கிட்ட காய்கள் கிடச்சதுன்னா வெளியும் வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு போகலைன்றதும் இன்னொரு விஷயம், வேதனையான ஒரு விஷயம். இன்றைக்கி பீர்க்கங்காயோட விலை வந்து இருபது ரூபா போகுதுன்றது தான் உண் உண்மையான விஷயம். இன்றைக்கி வெயில் நாட்களில் விவசாயம் கடுமையானதாக இருக்குது. கடந்த முறை காலநிலை மாற்றம் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்பொழுது விவசாயம் படிப்படியாக குறைஞ்சிட்டே இருக்குது. விவசாயிகளுடைய மனநிலை மாறாமல் இருக்கிற வரைக்கும் விவசாயம் வெற்றிகரமாக இருக்கும். விவசாயத்தை பாதுகாக்கும், விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நன்றி.